هَٰذَا بَلَاغٌ لِّلنَّاسِ وَلِيُنذَرُوا بِهِ وَلِيَعْلَمُوا أَنَّمَا هُوَ إِلَٰهٌ وَاحِدٌ وَلِيَذَّكَّرَ أُولُو الْأَلْبَابِ.
அன்பிற்குரிய சகோதரர்களே, வட்டியோடு சம்பந்தப்படுத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். மிக முக்கியமான ஒரு கேள்வி. அதில் ரெண்டு விஷயம். வட்டி வமன் ஆத ஃபவுலாய்கா அஸ்ஹாபுன்னார் ஹும் ஃபிஹா ஹாலிதூன். வட்டி ஹராம் என்று தெரிந்ததற்கு பின்னரும் யார் அதை செய்வானோ அவர்கள் நரகவாதிகள், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லான். அல்லாஹ் சொல்லதுக்கு பின்னால் நாம் இனி மாற்று கருத்து கொள்ள இயலாது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த வட்டியினுடைய விடயத்தில் பாவதாரிகள் எத்தனை பேர்? 4 பேர். 4 பேருக்கும் பாவத்தில் பங்கு. பாவத்தில் 4 பேருக்கும் பங்குங்கிறதால அந்த 4 பேரும் அதுக்குரியவர்கள் தான். அந்த 4 பேரும் அதற்குரியவர்கள் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் அன்று ஒருவர் ஒருவரை கொலை செய்தார். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள், இன்று ஒருவன் ஒருவரை கொலை செய்தால் இந்த கொலையினுடைய பங்கொண்டு யாருக்கு போகுது? அதை போன்ற பங்கு குறையாம யாருக்கு போகுது? அவருக்கு போகுது. ஏன்? அவ்வலு மன் சன்னல் கத்தில், கொலைக்கு அவர்தான் முதலாவது வழிகாட்டினார் என்று. எனவே மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வகத் நஸ்ஸல அலைக்கும் பில் கிதாபி அன்னிதா சமயத்தும் ஆயாத்தில்லா. அல்லாஹ்வுடைய வசனங்கள் புறக்கணிக்கப்படக்கூடிய இடங்களை கண்டால் நீங்கள் அவ்விடத்தில் என்ன செய்யாதீர்கள், உட்காராதீர்கள் என்பதை அல்லாஹ் உங்களுக்கு இறக்கி இருக்கிறான். அப்படி உட்கார்ந்தால் நீங்களும் அவர்களை போன்றேதான் என்று சொல்லுகிறான். அதனால் பாவத்தில் எல்லோரும் சமனான பங்கு. குர்ஆனுடைய வசனத்துக்கு விளக்கமாக அந்த ஹதீஸ்களும் அதையே சொல்வதால் அதில் மாற்று கருத்து கொள்ள, வட்டி கொடுக்கிறவருக்கும் அதே பாவம்தான், வட்டிக்கு கடன் வாங்குறவருக்கும் அதே பாவம்தான். அது ஏனென்றால் அது அல்லாஹ்வுக்கு எதிராக யுத்தம் செய்வது, அல்லாஹ்வுக்கு எதிராக யுத்தம் செய்வது, அதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அதனால் யுத்தத்துக்கு 4 பேர் தயாராகிறார்கள். யார் யார்? வாங்குறவர், கொடுக்கிறவர், சாக்கி செல்லவர், கணக்கெழுகிறவர். 4 பேரும் வந்ததால் 4 பேருக்கும் சமனான பங்கு தான். அதற்கும் சான்றாக இன்னொரு ஆதாரம் சொன்னால், இது சைட் சான்றுகள். அந்த பாவம் எல்லோருக்கும் 4 பேருக்கும் பங்குங்கிறதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மக்கத்தில் உள்ள காவிர்களுக்கும் இடையில் யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்த சந்தர்ப்பத்தில் சில சஹாபாக்கள், அதாவது சில மக்காவில் இருந்தவர்கள் ஈமான் கொண்டிருந்தார்கள். ஆனால் வெளிப்படையில் அவர்கள் ஹிஜ்ரத் செஞ்சு போகல, அங்கே இருந்துட்டாங்க. பின்னால் அவர்கள் யுத்தம் நடக்கிற சந்தர்ப்பத்தில் மக்கத்து காவிர்கள் எல்லோரும் வெளியிறங்குகிற போது இவர்கள் வெளிப்படுத்தாமல் இருந்த நிலையில் இருந்ததால் இவர்களும் வெளியிறங்க வேண்டிய நிலை வந்தது. உள்ளத்துக்குள்ளே இஸ்லாம், உள்ளுக்குள்ளே இஸ்லாம், வெளியில் காட்டிக்கொள்ளலை. அவங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக அல்லது சில நலவுக்காக இருந்தார்கள். இப்போ வெளியிறங்கணும். வெளியிறங்கினவங்க முஸ்லிம்களால் கொல்லப்பட்டாங்க. உள்ளத்தில் முஸ்லிமுக்கு தான் சப்போர்ட், வெளியில் காவிரோட கூட வந்தது. அவர்களுக்கு அல்லாஹ் என்ன கூலியை கொடுக்கிறான்? அல்லாஹ் திருமறையிலேயே அதை இறக்கி சொல்லுகிறான். இது தவஃபாமுல் மலாய்க்கத்து லாலிமி அம்புசியும் காலு ஃபீம குந்தும் காலு குன்னா முஸ்தலாஃபீன அலல் ஃபில் அர் கால அலம் தக்குன் அல்லாஹ் வாசிஅத்தன் ஃபதுஹாஜிரு ஃபீஹா. அந்த அதாவது மலக்குமார்கள் அநியாயமாக உயிர்களை கைப்பற்றிய அந்த அநியாயமான முறையில் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்தவர்களாக மலக்குமார்கள் இவர்களின் உயிர்களை கைப்பற்றினாலோ அவ்வாறானவர்கள். அவர்களிடம் மலக்குமார்கள் கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் இருந்தீர்கள்? அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் பூமி நசிக்கப்பட்டவர்களாக இருந்தோம். அல்லாஹ் மலக்குமார்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் பூமி விசாலமாக இல்லையா? இப்படியே சொல்லி வந்து கடைசியாக அவர்கள் ஒதுங்குமிடம் நரகலோகம், அவர்கள் ஒதுங்குமிடம் நரகலோகம் என்று அல்லாஹ் அதை முடிக்கிறான். அப்ப அவர்களுக்குரிய ஒதுங்குமிடம் நரகலோகம். யாருக்குரிய ஒதுங்குமிடம்? முஷ்ரிக்குகளோடு வெளிப்படையில் சப்போர்ட் பண்ணிக்கு வந்தவர்கள். உள்ளத்திலே அவர்கள் ஏற்றுக்கொள்ளலை, வெளிப்படையில் சப்போர்ட் பண்ணிக்கு வந்தாங்க. முஸ்லிம்களுடைய தாக்குதலுக்கு உள்ளானார்கள், மௌத்தாகிவிட்டார்கள். அதனால் அதற்கு சப்போர்ட் பண்ணுற அடிப்படையில் எழுதுகிறவருக்கும் அதே பாவம் தான். எல்லோரும் ஒரு குரூப் தான். முதலாவது விஷயம். ஆனால் ரொம்ப ஆபத்து. ஏதோ நம்ம இன்றைக்கு செக் ரிட்டர்ன் ஆகினாலும் சிக்கலாக போய்த்திரும், தொழிலுக்கு புளோக் ஆயிரும். நாமளும் எத்தனை தரம் பேங்குகள்லேருந்து என்னது ஸ்டாப் பண்ணி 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 வந்தோம். அதனால் பரவாயில்லை, ஒரு வீதம் தானே, அல்ல 2 வீதம் தானே, அல்ல 3 வீதம் தானே உழப்போகுது. ஒரு 1500 ரூபா காசு தானே எக்ஸ்ட்ரா வட்டி கட்ட போடணும்னு விட்டுறாதங்கோ. உங்களோட மறுமையை நீங்களும் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். நரகத்துக்கு போய் போட அந்த காசு எடுத்து போய் அல்லாஹ்ட்ட கொடுத்து நாம் நம்மளோட உயிரை காப்பாற்ற இயலாது. ஆனால் அன்பிற்குரிய சொல்ல அதை விட்டு விடுங்கள். முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம் அவர் கேட்கக்கூடியது, இப்பைக்கு சில இஸ்லாமிய பேங்கன்ற அடிப்படையில் சில கொடுக்கல் வாங்கல் நடக்கிறது. உதாரணம் என்ன, நான் ஒரு வாகனத்தை பார்த்து வைக்கிறேன், வாகனத்துக்கு 10 லட்சம், என்கிட்ட காசு இல்லை. அப்போ அந்த பேங்குங்கிறவங்களோட வாரன், அவங்கள்ட்ட நான் உதவி கேட்குறேன், கடனுக்கு காசு தாங்கங்க. அவங்க சேர்க்குறாங்க வாகனத்துக்கு எவ்வளோ 10 லட்சம். அப்போ என்ன செய்கிறாங்க, அந்த வாகனத்தை எனக்கு 15 லட்சத்துக்கு வாங்கி தராங்க. அதுக்கு முந்தைய அவங்க என்ன செய்வார்கள், எத்தனை வருஷத்துக்குள்ளே காசை திருப்பி கட்டுவேன்னு கேட்பாங்க. நான் 2 வருஷம் என்றால் ஒரு வேலை, உதாரணத்துக்கு 13 லட்சம், இல்லை 3 வருஷமாக 14 லட்சம், 4 வருஷமாக 15 லட்சம், 5 வருஷமாக இப்படி போகிறார்கள். இதிலே 10 லட்சத்துக்கு மற்றது அவ்வளவும் ப்ராஃபிட்.
10 லட்சம் வாங்கி 17 லட்சத்துக்கு விற்கிறார்கள். அவர்கள் கட்டக்கூடிய அந்த கால எல்லைக்கேற்ப விலை கூடுகிறது, குறைகிறது. இது கூடுமா கூடாதா? இந்த வேலையை தான் வந்து ஃபினான்ஸ் கம்பெனி செஞ்சுக்கிருந்தேன். இது கால வரையிலிருந்தோ நம்முடைய நாட்டில் உள்ள லீசிங் கம்பெனிகளெல்லாம் இதைத்தான் செஞ்சு கொண்டிருந்தது. அந்த லீசிங் கம்பெனிகள் அந்த 7 லட்சத்துக்கும் வட்டி என்று தான் பெயர் சொன்னது. லீசிங் கம்பெனி அந்த 7 லட்சத்துக்கும் வட்டி என்று தான் பெயர் சொன்னார்கள். இப்போ வார இஸ்லாமிக் பேங்குகள் அது வட்டி இல்லை, அது நாங்கள் இஸ்லாமிய சிஸ்ட வியாபாரம் என்கிறார்கள். அதில் நமக்கு எந்த விதமான உடன்பாடும் கிடையாது. அதுக்கு அது தனி ஒரு சப்ஜெக்ட். சரியே. முதலாவது ஒருவர் ஒரு சாமான 10 லட்சத்துக்கு வாங்கி 15 இல்லை 20 லட்சத்துக்கு விற்கலாம், அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. அவர் முதல் வாங்கி தண்டை உடைமையாக்கணும், வாங்கணும், தண்டை உடைமையாக்கணும். இவர் அந்த பொருள் யார்கிட்ட இருக்குது? ஒருவர்கிட்ட. வாங்க போகிறவர் ஒருவர், தேவைப்பட்டவர், அவருக்கு விற்க போகிறவர் இன்னொருவர். இப்போ மொத்தம் 3 பேர். இவர்கிட்ட இருக்கிற பொருளை வச்சுக்கு நான் என்ன செய்கிறேன்? 17 லட்சம் ரூபா விலை போடுறேன். இந்த பொருள் இங்கே இருக்குது, வாங்க போகிறவர் தேவைப்பட்டவர் ஒருவர், நான் அவருக்கு விற்க போகிறேன். விற்கும் வர விற்கிற விலை நிர்ணயிக்கும், விலை நிர்ணயிக்கிற எந்த யாருடைய பொருளுக்கு விலை நிர்ணயிக்க? எந்த பொருளுக்கா? எந்த பொருளுக்கு நான் விலை நிர்ணயிக்கலை. ஏன்? அந்த பொருள் இன்னும் எந்த பொருளாக ஆகலை, அது மூணாவது ஒரு ஆள பொருளாக இருக்கிறது. எனக்கு உரிமை இல்லாத பொருளை நான் விற்க இயலாது. நான் வாங்கி விற்று விற்கவில்லை. 10 லட்சத்துக்கு ஒரு துவாத்து வாங்கினா 20 லட்சத்துக்கு விற்கலாம், நான் வாங்கி வச்சிருந்தால். இந்த முறை பிழையான முறை, அதுக்கு பல சான்றுகள் இருக்கிறது. அதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான். உங்களுடைய சக்திக்குட்பட நீங்கள் எல்லாரும் வேந்தான் ஓடணும், நீங்கள் எல்லாரும் கார் தான் ஓடணும் என்று எந்த வாஜிபும் கிடையாது. சரியான புஷ்பைகளையும் ஓடிக்கிருக்கலாம், சரியா, நம்முடைய சக்திக்குட்பட. அதனால் லேசா வருது என்று சொல்லி அந்நியர்கள் செய்த பேர்களுக்கு இஸ்லாமிய பேர் வைக்கிறதால ஹலாலாக மாட்டாது. அதை தவிர்ந்து கொள்ளுங்கள்.